அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை 50 செய்யுள் 07. கார் பொழுதில் மாலை பொழுது இயற்கையில் எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஆனால் என் தலைவன் இல்லாததனால் நான் மட்டும் துன்பப்படுகிறேன் என்று விளக்குவதான செய்யுள். தேரோன் மலை மறைந்த செக்கர்கொள் புன்மாலை ஊர் ஆன்பின் ஆயன் உவந்து ஊதும் சீர்சால் சிறு குழல் ஓசை செறிதொடி வேல் கொண்டு எறிவது போலும் எனக்கு. அற்புதமான மாலை வேளை. தோழியை பார்த்து சொல்கிறாள், அழகான கைகளிலே நிறைய வளையல்களை கொண்டுள்ள தோழியே, 7 குதிரைகள் பூட்டிய தேரிலே வந்த கதிரவனானவன் மாலையிலே மேற்கு திசையில் மறைந்து விட்டான். அப்படி அவன் மறைகிற போது செக்கச் செவேல் என இருக்கிற வானம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த அருமையான மாலை பொழுதிலே பசுக்கூட்டங்களை காலையிலே ஓட்டி சென்ற இடையர்கள் மகிழ்ச்சியோடு அதனை மீண்டும் இல்லத்திற்கு ஓட்டி வருகிற போது குழலை ஊதிக்கொண்டே வருகிற இனிய இசையானது கூட மற்றவர்களுக்கு இனிமையாக இருக்கலாம். ஆனால் தலைவனை பிரிந்திருக்கிற எனக்கோ அது வேல் கொண்டு தாக்குவது போல மிகுந்த துன்பத்தை தருகிறது என்று சொல்லுகிறாள் இந்த செய்யுளிலே தலைவி தோழியை பார்த்து. மீண்டும் ஒரு முறை செய்யுள். தேரோன் மலை மறைந்த செக்கர்கொள் புன்மாலை ஊர் ஆண் பின் ஆயன் உவந்து ஊதல் சீர்சால் சிறுகுழல் ஓசை செறிதொடி வேல் கொண்டு எறிவது போல் எனக்கு. நன்றி, வணக்கம்.